ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் நம்ம எதிர்பார்க்காத விஷயம்லாம் நடந்திருக்கு. விஜய் பேக் எடுத்துக்கின்னு நாலு நாள் எங்கேயாவது போய் இருந்துட்டு வரேன்னு கிளம்புறாரு. தாத்தா தடுக்கிறாரு. பாட்டியும் வந்து அவனுக்கு காவேரி தான் முக்கியம், நம்ம முக்கியம் கிடையாது, காவேரிக்காக அவன் பசுபதியை பழிவாங்க கொடைக்கானல் போகிறான்னு சொல்கிறாங்க. நான் கொடைக்கானல்லாம் போகல, என் மனசு கொஞ்சம் நிம்மதி கிடைக்கணும், நான் எங்கேயாவது போயிட்டு நாலு நாள் இருந்துட்டு வந்து நீங்கள் சொல்கிற மாதிரியே சந்தோஷமாக கம்பெனி வேலையெல்லாம் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. இங்கே பாட்டியும் அவங்க பொண்ணும் சேர்ந்து வக்கீலை வர வைக்கிறாங்க. எதுக்கு வக்கீலுங்க காவே தாத்தா கேட்கும் போது காவேரியும் விஜயும் டைவர்ஸ் வாங்க வைக்க போகிறேன்றாங்க. தாத்தா சொல்கிறாரு, அவங்க விருப்பம் இல்லாத எப்படின்னா, இல்லை அவங்கள விட்டா இவங்கள கடைசி வரைக்கும் டைவர்ஸ் வாங்க மாட்டாங்க, அவன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா நான் தான் இதை செய்யணும்னு சொல்லிட்டு பாட்டி சொன்னது எப்படியாவது செய்து தோழின்னு சொல்லிட்டு தாத்தா போயிடுறாரு. ரொம்ப எதிர்பார்ப்போடு இருந்தோம், தாத்தா தான் விஜயும் காவேரியும் சேர்த்து வைக்கணும்னு. தாத்தாவும் வந்து மனைவிக்கு உட்பட்டு போயிட்டாரு. இங்கே சாரதாம்மா வந்து காவேரியை திட்டுறாங்க. கோவிலில் ரெண்டு பேரும் அந்த பையனும் நீயும் ஒன்றா இருந்ததை பார்த்தா ஏன்டி இப்படி ரெட்டை வேஷம் போட்டு நடிக்கிற, அந்த பையனையும் குழப்பி எங்களையும் குழப்பி நீயும் குழம்பி ஒரு முடிவு எடுக்காமல் எதுக்கு இப்படி பண்ணுற, ஏதாவது ஒரு முடிவு எடு, ஒன்று அந்த பையன் கூட போய் வாழறதுன்னா நீ வாழு, நான் சேர்த்து வைக்க மாட்டேன் சொல்லிட்டு அவங்களோட முடிவை தீர்மானமாக சொல்லிட்டாங்க. இந்த பாட்டியும் வந்து டைவர்ஸ் வாங்குறதுக்காக டைவர்ஸ் பேப்பரை எடுத்துகிட்டு வந்து என்னதுன்னு கேட்குறா. டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்து போட்டு உன்னையும் விஜயும் நிரந்தரமாக பிரிக்க போகிறேன்னு சொல்கிறாங்க. அதிர்ச்சி ஆகிறா. இவ கையெழுத்து போடுறாளா என்னன்னு எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் வந்து இந்த குடும்பமே இவங்களை சேர விடாமல் பிரிக்கும் போது விஜய் முடிவு எடுத்துட்டாரு, காவேரி தான் தான் குழந்தை தானே, ஆனால் காவேரி தான் முடிவு எடுக்கணும். கா விஜய் முடிவு எடுத்து வெளியில் போன போல் காவேரியும் வெளியில் போனான்னா ரெண்டு பேரும் பஸ் ஸ்டாண்டில் கூட சந்தித்து ரெண்டு பேரும் தனியே போய் குடும்பம் பண்ணுற போல் முடிவு எடுக்கலாம். ஏன்னா இவ வந்து வயிறு இனி காட்டி கொடுக்கும், அம்மாவாண்ட வந்து நிரந்தரமாக வயிறு பெருசாகும் போது இருக்க முடியாது, அவங்க முடிவை சொல்லிட்டாங்க. அதனால கண்டிப்பாக இவளும் கிளம்பி போய், ஏன்னா புருஷன் பொண்டாட்டி மனசு ரெண்டு பேருமே ஒன்றா இருக்குது, அதனால இவங்க ரெண்டு பேருமே பஸ் ஸ்டாண்டில் சந்தித்து தனியாக போனாங்கன்னா நல்லாயிருக்கும். இப்படி எபிசோடை கொண்டாந்தாலும் நல்லாயிருக்கும். அடுத்தது எபிசோடில் பார்க்கலாம். Bye bye.